வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜூன் 4 புதன்கிழமை அதிகாலை வானிலை பதிவு. நேற்றைக்கு நாம் எதிர்பார்த்தது போலவே வட உள் மாவட்ட பகுதிகளில் கொஞ்சம் பரவலான மழைப்பொழிவு கொடுத்திருக்கிறது. நீலகிரி மாவட்டம் தொடங்கி ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதியில் கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் சேலம் மாவட்டத்திலிருந்து தீவிரமடைந்து தருமபுரி மற்றும் சேலம் மாவட்டம் இடைப்பட்ட பகுதி வழியாக கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மற்றும் புதுச்சேரி பகுதி வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. ஆங்காங்கே ஆங்காங்கே நல்ல மழைப்பொழிவும் கொடுத்திருக்கிறது. திருக்கோயிலூரில் சுற்று வட்டார பகுதியெல்லாம் கனமழையை கொடுத்திருக்கிறது, இடி மின்னல் காற்றுடன். அதே போல சென்னைக்கும் நேற்றைக்கு மழை. சென்னை மாநகரை மையமாக வைத்து வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை போன்ற பகுதிகள் மூன்று பக்கமுமே மழை. திருவள்ளூரில் குறைவாக இருந்தாலும் சென்னை சுற்று வட்டாரத்தில் நல்ல மழை. டெல்டா மாவட்டங்களில் கூட ஒரத்தநாடு வரை எதிர்பார்த்திருந்தோம், அதே போல ஒரத்தநாடு வரை மழை. திருமங்கல கோட்டை ஒரத்தநாடு அருகே இருக்கக்கூடிய பகுதி வரைக்கும் மழை. அதே போல திண்டுக்கல் மாவட்டம், கரூர் மாவட்ட எல்லை பகுதியில் கூட 3 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கு. பெரிய மஞ்சுவேலி என்ற இடத்துல 3 சென்டிமீட்டர் மழை, 30.4 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கு. மேலும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளிலும் மழை. இப்படி நேற்று எதிர்பார்த்ததை விட இன்றைக்கு கூடுதல் மழை பொழிவு எதிர்பார்க்கலாம். நேற்றைக்கே சென்னையில் பாரிஸில் 42 மில்லிமீட்டர், 4 சென்டிமீட்டர் மழை பொழிஞ்சிருக்குங்க பாரிஸில். பெரம்பூரில் 39 மில்லிமீட்டர், அங்கேயும் 4 சென்டிமீட்டர். சென்னை சென்ட்ரலில் 36 மில்லிமீட்டர், 3.5 centimetre. Nungambakkam 32 millimetre, 33, 3 centimetre. Ice house 28 millimetre. Valasaravakkam 24 millimetre. அதே போல Kasimedu 24 millimetre, Saidapet 23 millimetre, Vadapalani 20 millimetre, Aminjikarai 20 millimetre, Kolathur 19 millimetre, Adyar 18 millimetre, Valasaravakkam 18 millimetre. மேலும் நெற்குன்றம் 16 millimetre, Madhavaram 12 millimetre, Puzhal 12 millimetre, Tondiarpet 12 millimetre, Manali 11 millimetre, Raja Annamalaipuram 10 millimetre. அதற்கு கீழே நிறைய இடங்களில் மழை பொழிந்திருக்கிறது நேற்றைய மழை பொழிவு பார்த்தீங்கன்னா. அடுத்தது பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் கூட ஓமலூரில் 31 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கு. இன்னும் அங்கங்கே மழை பொழிவு, அதாவது ஏத்தாப்பூர், மேலும் ஆனைமடுவானை, ஏற்காடு, டேனிஷ்பேட்டை, எடப்பாடி, ஆத்தூர், சேலம்லாம் மழை ஆங்காங்கே லேசான மழைப்பொழிவு. மேலும் இன்றைய மழைப்பொழிவை பார்த்தீங்கன்னா முதலிலே தென் மாவட்ட கடலோர பகுதியை ஒட்டி உள்ளே சற்று உள்ளே மழைப்பொழிவு இன்னைக்கு கிடைக்கும். எங்கெங்கெல்லாம் தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதிகளுக்கு உள்ளே, அதாவது உள்ளே என்ன விளாத்திக்குளம், அதன் சுற்று வட்டார பகுதி. ஆனால் அந்த ஊரு இப்போ வந்து விளாத்திக்குளம்னு பேர் அறிவிச்சேன்னா அந்த விளாத்திக்குளம்னு கிடையாது, பெய்யுங்கிறது உறுதி கிடையாது. உதாரணத்திற்கு உள்ளே என்பது எந்த ஊராக இருக்கும், எப்படிப்பட்ட இடமாக இருக்கும் என்பதற்காக விளாத்திக்குளம். அதே போல் அருப்புக்கோட்டை, திருச்சுழி, அது அந்த இடத்துல தான் பெய்யும்னு கிடையாது, அதை ஒட்டி. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பெருநாளை கூட பெய்யலாம், ஆனால் உறுதி கிடையாது. அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் ஆங்காங்கே ஆங்காங்கே, தூத்துக்குடி மாவட்டம் அதாவது இன்னும் கொஞ்சம் உள்ளே. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே, புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே, மதுரை திண்டுக்கல் மாவட்டத்திலையும் ஒரு சில இடங்களில் மழை இருக்கும். அடுத்தபடியாக அந்த மழைப்பொழிவே மாலையில் கொஞ்சம் தீவிரமடையும். எங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் மலைப்பகுதி, திண்டுக்கல் மாவட்டம், நத்தம் மற்றும் மதுரை மாவட்ட எல்லைப்பகுதி, விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதி, சிவகாசி, விருதுநகர் போன்ற பகுதிகள். மேலும் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் வடக்கு பகுதி, மேலும் ஈரோடு மாவட்டத்தோட வடக்கு பகுதி, நீலகிரி மாவட்டம், சேலம், நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி, அப்படியே திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இது வரைக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. டெல்டாவிற்கும் வாய்ப்பு இருக்கிறது. டெல்டா மாவட்டங்களுக்கும் இன்றைக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் பெரிய அளவில் வேதாரண்யம் வரைக்கும் பெய்யும்னு எதிர்பார்த்திருந்தோம். அந்த அளவுக்கு பெய்யுமாங்கிறது சந்தேகமாக இருக்கு. நேற்றைக்கு ஒரத்தநாடு வரைக்கும் வந்த மழை இன்றைக்கு மன்னார்குடியோ கோட்டூரோ வரலாம், அவ்வளவுதான். ஆனால் வேதாரண்யம் வரைக்கும் போகுமா அப்படிங்கிற சந்தேகம் இருக்கு. ஆனால் உறுதி இல்லை. இன்றைக்கு ஒரு நாள் மட்டும்தாங்க இந்த பரவலான மழைப்பொழிவு. இந்த இன்றைக்கு 4ஆம் தேதி ஒரு நாள் தான் நம்ம சொல்லியிருந்தோம். பெரும்பாலான மாவட்டங்கள் காற்று பகுதி உட்பட பொழியும். எல்லா மாவட்டங்களுக்கும் இருக்கு வாய்ப்பு. ஆனால் ஒதுக்குதல் இருக்கும், மழையும் இருக்கும். எல்லா மாவட்டங்களுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஒதுக்குதலுடன் ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவு ஏற்படுத்தும். சரி, இன்னைக்கு நாளை 5ஆம் தேதி எங்க நிறைய சுப நிகழ்வுகள் இருக்கு. நாளைக்கு காலையில மழை பெய்யாது. இன்றைக்கு இரவே வேதாரண்யம்லாம் எட்டுவது சந்தேகம் தான், அதனால கவலைப்பட வேண்டாம் 4ஆம் தேதி. ஆனால் ஓரிரு இடங்களில் டெல்டாவில் மழை பெய்யும், ஆங்காங்கே ஆங்காங்கே மழை பெய்யும். நல்ல மழை சில இடங்களில் பெய்யும். நேற்றைக்கு 4-5 சென்டிமீட்டர் வரைக்கும் ஒரு சில இடங்களில் கிடைத்திருப்பது போல இன்றைக்கும் பெய்யும். ஆனால் நாளை 5ஆம் தேதி மாலை இரவிலே சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், மதுரை இந்த மாவட்டங்களில் மட்டும் 5ஆம் தேதி இருக்கும். அப்புறம் 6ஆம் தேதியும் ஓரிரு இடங்கள்ல இருக்கும். அதே மாவட்டத்தில் சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் உள்பகுதி ஒரு இடங்கள்ல மழை இருக்கும். எப்போ 6ஆம் தேதியும். 7, 8 மழை இருக்காதுங்க, எங்கேயுமே இருக்காது. அப்போ வந்து 5, 6 2 மாவட்டம் தான் சொல்லியிருக்கேன். அதனால எங்கேயுமே இல்லைன்னு தான் அர்த்தம். எப்போ 5ஆம் தேதி, 6ஆம் தேதி, 7ஆம் தேதி, 8ஆம் தேதி பெருசாக மழை இருக்காது. சிவகங்கை, ராமநாதபுரம் உள்பகுதி மற்றும் மதுரை மாவட்ட பகுதி, புதுக்கோட்டை மாவட்டத்தோட சிவகங்கை மாவட்ட எல்லை பகுதியில் மட்டும் மழை இருக்கும். அதுக்கு அடுத்த மழை 10ஆம் தேதி தொடங்குகிறது. தென்மேற்கு பருவமழையாக வங்கக்கடலிலே நிகழ்வு காற்று சுழற்சியாக உருவாகிற காரணத்தினால தான் காற்று திசை மாறி இருக்கும். இன்றைக்கு கிழக்கு மேற்கு திசை காற்று சந்திப்பது போல நாளையிலிருந்து 9ஆம் தேதி வரை சந்திப்பு இருக்காது. 8ஆம் தேதி வரையும். 8ஆம் தேதி லேசாக தொடங்கும். 9ஆம் தேதி லேசாக கொஞ்சம் தீவிரமடையும். 10ஆம் தேதி இன்னும் கொஞ்சம் தீவிரமடையும். ஆங்காங்கே ஆங்காங்கே பெய்யும் மழை. 10ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதி வரைக்கும் 6 நாட்களுக்கு தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை பொழிவை கொடுக்கும் வகையில் தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிராவில் தீவிரமடைந்து அதையும் தாண்டி கர்நாடகாவின் தெற்கு உள்பகுதி மற்றும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையையும் தாண்டி தமிழ்நாட்டின் மேற்கு மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் மழை பொழிவை கொடுக்கும். அதே வேளையில அங்கொன்றும் இங்கொன்றுமாக தூறல் விழுந்து கொண்டே இருக்கும். பிறகு திடீரென்று மாலை இரவிலே கடலோரம் வரைக்கும் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்ட கடலோர பகுதிகள் வரை, அரபிக்கடலில் இருந்து வங்கக்கடலோரம் வரை அனைத்து மாவட்டங்களுக்கும் 10ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதி வரை தினசரி நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். தென்மேற்கு பருவமழை அது ஒதுக்கி ஒதுக்கி பெய்யாது, அனைவருக்குமே பெய்யும். ஓரிடத்துல நனைக்கும், ஓரிடத்துல மிதமாக பெய்யும், ஒரு இடத்துல லேசாக பெய்யும், ஒரு இடத்துல சற்று கனமாக பெய்யும், ஒரு இடத்துல கனமாக பெய்யும். இப்படிப்பட்ட வானிலையை தான் 10ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதி வரை கொடுக்க போகிறது. கேரளாவிலே வலுவான தென்மேற்கு பருவமழை, மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் அணைகளை நிரப்பும் மழை, கணவாய் பகுதிகளில் சாரல் மழை, வலுவான சாரல், காற்று பகுதிக்கும் மழை. ஏற்கனவே பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, மடத்துக்குளம், பழனி, அரவக்குறிச்சி, ஈரோடு மாவட்டத்தோட கொடுமுடி வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்தது போல ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல் மற்றும் விருதுநகர், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தேனி, அதே போல கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் உட்பட மேற்கு மாவட்டங்களில் வரும் சாரல் மதியத்திற்கு மேல் கடலோரம் வரை வரும். ஆனால் அதிகாலை நேரத்திலையும் மாலை இரவு நேரத்திலையும் பரவலான மழைப்பொழிவு இருக்கும். ஆக 10ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நிகழ்வு ஒடிசா, வடக்கு ஆந்திர பிரதேசம் கடந்து மகாராஷ்டிரா பகுதிக்குள் சென்றுவிடும் என்பதனால காற்று திசை மாறிவிடும். அதனால 16ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரை ஒரு 4 நாட்களுக்கு காற்று திசை மாறி தென்மேற்கு பருவமழையை மகாராஷ்டிரா, குஜராத், கோவா, கர்நாடகாவின் கடலோர பகுதிகளுக்கு, வடகடலோர பகுதிகளுக்கு கொடுக்கும். அப்போ தமிழ்நாட்டுக்கு மழைப்பொழிவு வங்கக்கடலோரம் வரைக்கும் எட்டாது 16ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரை. ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலையில் இருந்து கொண்டே இருக்கும், நீலகிரியில் இருக்கும், வால்பாறையில் இருக்கும், இருந்து கொண்டே இருக்கும். 16க்கு மேலும் மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கும். ஆனால் 16க்கு முன் கொடுத்தது போல வலுவாக இருக்காது. கர்நாடகாவின் வடக்கு பகுதி மற்றும் கோவா, மகாராஷ்டிரா என்று வடக்காக திருப்பிவிடும் காற்று. அப்போ தென்மேற்கு பருவமழை 16லிருந்து 20 சற்று கேரளா, தமிழ்நாட்டுக்கு தீவிரம் குறைஞ்சிருக்கும். அப்போ மகாராஷ்டிரா, கோவாவிற்கு தீவிரம் கூடியிருக்கும். அடுத்த நிகழ்வு 20ஆம் தேதி உருவாகி மாத இறுதி வரை 2 நிகழ்வால் நல்ல மழைப்பொழிவை தர இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்திருங்கள். வானிலை துல்லியம் அப்டேட்ஸ் அறிந்து பணி செய்து லாபம் அடைந்திடுங்கள். நன்றி, நன்றி.